அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலமே அகம்பே நினைபவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலம் வாழி அன்பர்களும் வாழி அச்சர மனமாலை வாழி. சிவா திருச்சிற்றம்பலம். இன்னொரு சாங் பாடலாமா சிவா? அது கொஞ்சம் ஹிந்தி வரும். ஓம் நம சிவாயா நம சிவாய அரகர போலே நம சிவாய. ஓம் நம சிவாய நம சிவாய ஹர ஹர போலே நம சிவாய. ராமேஸ்வரா சிவ ராமேஸ்வரா ஹரஹர போலே ராமேஸ்வரா. ஓம் நம சிவாய நம சிவாய ஹரஹர போலே நம சிவாய. கங்காதரா சிவ கங்காதரா ஹரஹர போலே கங்காதரா. ஓம் நம சிவாய நம சிவாய ஹரஹர போலே நம சிவாய. ஜடாதரா சிவ ஜடாதரா ஹரஹர போலே ஜடாதரா. ஓம் நம சிவாய நம சிவாய ஹரஹர போலே நம சிவாய ஹரஹர போலே நம சிவாய. ஹர ஹர மகாதேவ சிவாய நம. சயனில் சயனமிங்கே ஆதிகேசனவன் அண்ணல் திருமேனி ஆதிகேசனவன் அண்ணல் திருமேனி. இது கேட்கும் கேட்கும் இந்த வேத கோஷம். பூலோக வைகுந்தம் ஸ்ரீரங்கமே காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. முப்பத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திட முப்பத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திட ரங்கநாயனில் சயனம் இங்கே. ஆதிசேஷனவன் அண்ணல் திருமேனி ஆதிசேஷனவன் அண்ணல் திருமேனி. இது கேட்கும் கேட்கும் இந்த வேத கோஷம்.
பூலோக வைகுந்தம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே, ஆனந்தமே. ஓம் நமோ வெங்கடேஷாய.